ஊத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி.
நல்லா பேசி பழகுறவங்க.
சரி.
வாங்கலனா கோச்சிப்பாங்க.
ஆ
அங்கிள், முக்கியமான விஷயமா வெளியே போகிறோம் நாங்கள், கொஞ்சம் வாங்கி மட்டும் வச்சுறீங்களா?
சரிப்பா. அட கொடுப்பா, வாங்கி வச்சிடுறேன். அது செட் ஆகுது நமக்கு.
அங்கிள்
என்னப்பா?
நாலாம் நம்பர்.
நாலாம் நம்பர் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க, நீங்கள் அவசர அவசரமாக வெளியே போகிறீங்க, வாங்கி வைக்கணும் அவ்வளோதானே? அட நீங்கள் போங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான் அங்கிள். சரி அங்கிள்.
அங்கிள், முருங்கீரை பொரியல் மறந்துடாதீங்க.
ஆ ஆ கண்டிப்பாக வாங்கி வச்சிடுறேம்மா.
ஆ ஆ.
தம்பி
சொல்லுங்க அங்கிள்.
முதல் வீட்டில் வேப்பலை கட்டியிருக்கு, கூழ் ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அர்ஜென்ட்டாக வெளியே போவீங்கன்னு நினைக்கிறேன். பாத்திரம் கொடுத்தா நான் வாங்கி வச்சிடுறேன்.
நாங்களே எப்படி சொல்கிறது யோசிச்சிருந்தோம் அங்கிள். அவங்க வேறு நல்லா பேசி பழகுறோம் நம்ம கிட்ட வேற.
ஆ ம் ஆ
ஆமா, அவங்க சமைச்சா எங்களுக்கு தருவாங்க, நாங்க சமைச்சா அவங்களுக்கு தருவோம்.
இன்னைக்கு பார்த்து அர்ஜென்ட் வேலை வந்துச்சு, அங்கிள் கிட்ட கூட வாங்கி கொடுத்துருவாரு. Thanks uncle, வாங்கி வைங்க.
ஆ சரிப்பா. தம்பி, அந்த முதல் வீடு என் வீடு தான், நாங்கள் தான் கூழ் ஊற்றுறோம்.
ஆ.
No, no, no.